அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் ராணிப்பேட்டை மாவட்ட பொதுக்குழுவுக்காக சோளிங்கர்ல நெமலி போகிற வழியில் இந்த அருமையான இயற்கை எழில் சூழ்ந்த வேளாண்மை என்ற சொல்லுக்கு மிக பொருத்தமான ஒரு மிகப்பெரிய ஏரியை பார்த்து எங்களுடைய வாகனத்தை நிறுத்திவிட்டு இதில் பார்த்து விட்டு போக வேண்டும் என்ற ஒரு உள்ள கிளர்ச்சியின் அடிப்படையிலே பார்த்தா இந்த ஏரியே கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் அஹ், பரப்பளவு இருக்கும் போல் தெரிகிறது. அதை விட பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நஞ்சை நிலங்கள், கொஞ்சி விளையாடும் மருத நிலங்கள், அப்படியே நெல் பயிர், வாழை பயிர், அவ்வளவு தென்னை மரம், அவ்வளவு அழகாக இயற்கையாக இருக்கிறது. உள்ளத்தை பூரிப்படைய வைக்கிறது. நாங்களெல்லாம் ஒரு உழவர் குடியில பிறந்தோம். உழவுக்கு என்று பத்து பாடல்கள் எழுதிய திரு திருவள்ளுவர் அவர் எழுதிய அந்த குறளுக்கு இலக்கணமான காட்சிகளை இங்கே பார்க்கிற பொழுது உழவர் குடி என்பதோடு தமிழன் என்ற பெருமையும் எங்களுக்கு வருகிறது. அந்த வகையிலே மகிழ்வான இந்த நேரத்தை மகிழ்வான இந்த நேரத்தை நம்முடைய உடன்பிறப்புகளுக்கும் பாட்டாளி சொந்தங்களுக்கும் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தந்த அருமையான இந்த வாய்ப்பை நாங்கள் ஆஹ், ஆஹ், கண்டு சுவைத்து மகிழக்கூடிய ஒரு நல்ல சூழலை இன்றைக்கு எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களால் இந்த வாய்ப்பு கிடைத்ததை எண்ணி பெருமிதத்தோடு மகிழ்கிறோம். நன்றி, வணக்கம்.